வாராஹி அம்மன் வழிபாட்டு பயன்கள் என்ன? கூப்பிய கைகள் எப்போதெல்லாம் துன்பம் அல்லது நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும், இந்த வாராகி வழிபாட்டைச் செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல தேவி உதவுவாள். வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூவுலகிலும் எதிரிகள் இல்லை. வாராகியை வழிபட்டால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். எல்லாமே வெற்றியை தரும். அனைத்து எதிர்ப்புகளும் மறைந்துவிடும். காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். வராகியை வழிபடுபவர்களை தீய சக்திகள் தொடாது. வாராகியை சரணடைவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விரைவில் விடுபடலாம். வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகளை எல்லாம் துவம்சம் செய்து தீய சக்திகளை அடித்து விரட்டுவாள். காரியம் அனைத்திலும் துணையிருப்பாள். செயலில் பலமும் பலனும் தந்தருள்வாள் என்பது ஐதீகம். வாராகி அன்னை கூப்பிட்ட குரலுக்கு வந்து நமக்கு உதவும். வாராகி படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா? கூப்பிய கைகள் நம்மில் பலரும் அம்மன் உருவப் படங்களை வீட்டில் வைத்து வழிபடுகிறோம். ஆனால் பலரும் வாராகி தேவியின் படத்தையோ அல்லது சிலையையோ வீட்டில் வைத்து வழிபடலாமா? அது நல்லதா? அதற்கென தனி நியமங்கள் ஏதேனும் உள்ளதா? என்றெல்லாம் புலம்புகின்றனர். வாராகி தேவி பார்ப்பதற்கு தான் கரடுமுரடான முகம் கொண்டிருக்கிறாள். ஆனால் உண்மையில் சாந்த நாயகிதான் இவளும். வீட்டு பூஜை அறையில் வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்து வணங்கலாம் மற்றும் பூஜித்து வரலாம். வராகி அம்மன் விரதம் இருக்கும் நாட்கள் மற்றும் பலன்கள். கூப்பிய கைகள் வெள்ளிக்கிழமையன்று வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் மாங்கலிய பாக்கியமும் உங்கள் வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். கூப்பிய கைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். கூப்பிய கைகள் திங்கட்கிழமை நன்னாளில் விரதம் இருந்தால் மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. கூப்பிய கைகள் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடு செய்தால் வீடு, நிலம், வழக்கு போன்ற சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். புதன்கிழமைகளில் விரதம் இருப்பவர்களுக்கு கடன் சிக்கல்கள் நீக்கி விடிவாள் இந்த வாராகி. கூப்பிய கைகள் வியாழக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் கல்வியில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் போன்றவை கிடைக்கும். கூப்பிய கைகள் மேலும் கையில் எடுத்த எந்த காரியத்திலும் வெற்றி பெற வராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தால் நினைக்கும் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் என கூறப்படுகிறது. வாராகி அம்மனின் நான்கு திருக்கோலங்கள். 1. சிம்ம வாகன வாராகி. 2. மகிஷ வாகன எருமை வாராகி. 3. புலி வாகன வாராகி. 4. வெண்குதிரை வாகன வாராகி. கூப்பிய கைகள் மேலே குறிப்பிட்டுள்ள நான்கு திருக்கோலங்களும் நான்கு விதமான பலன்களை தரும் என்று சித்தர்களாலும் மந்திர சாஸ்திரங்களாலும் விளக்கப்பட்டுள்ளன.